கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியருக்கான ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது எஸ் என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டி லட்சுமி நாராயணசாமி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பேசும்போது தேசிய அளவிலான பல்வேறு ஆய்வுகளில் கல்லூரி பெற்ற சிறப்புகளை குறிப்பிட்டார் கல்வி என்பது அறிவை பெறுவதோடு படைப்பாற்றல் சாதுரியம் போன்ற பல்வேறு திறன்களையும் பெறுவதாக இருக்க வேண்டும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கட்பதற்கான ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்றார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னையில் உள்ள சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் மற்றும் இந்தோ ஜப்பானிய ஜி டுவெண்டி சிறப்பு பேராசிரியருமான முனைவர் சுதா சேசசன் கலந்து கொண்டு பேசும்போது மாணவிகள் தங்களுக்கான குறிக்கோள்களை தாங்களே தீர்மானித்துக் கொண்டு அதை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்றார் கட்டுப்பாடான சுதந்திரம் பற்றி கூறிய அவர் சாதனையாளர்களின் குண நலன்களை பற்றி எடுத்துரைப்பதோடு நேர மேலாண்மை ஒழுக்கம் குழு மனப்பான்மை தொடர்ந்து கற்றல் மற்றும் குழுவாக பொறுப்புகளை ஏற்பது பற்றியும் அவர் குறிப்பிட்டார் கல்லூரி முதல்வர் முனைவர் கி சித்ரா கல்லூரியின் சாதனைகளையும் பல்வேறு துறைகளிலும் மாணவியர் பெற்ற வெற்றிகளையும் குறிப்பிட்டு கல்லூரி வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் மாணவியரை வாழ்த்தி வரவேற்றார் கல்லூரியின் மூத்த மாணவிகள் தங்களது இளம் தோழிகளுக்கு விதைப்பந்துகளை கொடுத்து வரவேற்றனர் சிறு விதைகள் செழித்து வளர்ந்து பயந்தோரும் விருட்சங்களாவது போல மாணவிகளின் திறன்களும் பண்புகளும் நட்பும் பெருகி வளர வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதமாக இது அமைந்தது கல்லூரியின் ஹெல்த் கிளப் சார்பில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மூலம் பார்வையாளர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன நமக்கு டைமே போதல்ல அப்படினு சொல்றோம் i will just throw the question i don't want to before floating the question can i ask of the freshers to give me names of achievers நீங்க அச்சீவர்னு நினைக்கிற யாராவது ஒருத்தரோட பேர் சொல்லுங்க ஒரு நாலஞ்சு பேர் ஒரு நாலஞ்சு பேர் சொல்லுங்க i just want some four or five names யாரானாலும் சொல்லுங்க ரேஷர் நல்லா இருக்கும். நான் சொல்ற மாட்டீங்களா அச்சிவர்ஸ் யாருமே இல்லையா? இந்த போரான அச்சிவர்ஸ் நீங்க நினைக்கிறதுங்க இல்ல ஒவ்வொருத்த ரோல் மாடல் அப்படி நினைக்கிறதுங்க அந்த மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க. Casey Prince's College is a distinguished academy and had an academic status along with a research consultancy and administration where i now have the honor of inviting dr japan professor sastra university beloved students heads faculty members who have joined us today i am extremely glad and happy to welcome you all for the freshers orientation program dear parents and students it's a